Welcome to my channel My Recipe Palette. இன்றைக்கி வந்து பேபி பொட்டேட்டோஸ் யூஸ் பண்ணி எப்படி ஒரு வித்தியாசமான முறையில் சுவையான tasty யான ஒரு potato fry பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரையிங் பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அந்த பேபி பொட்டேட்டோஸ் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலோடு செய்ய போகிறோம். அதனால் நல்லா அதில் மேலே ஏதாவது மண் அழுக்கு ஒட்டியிருந்தால் அதெல்லாம் கழுவிட்டு அதை அந்த மாதிரி எண்ணெயில் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இது ஷாலோ ஃப்ரை தான். இதுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 20-25 மினிட்ஸ் எடுக்கும். பட் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு இப்போவே சேர்த்து வறுத்துக்கலாம். நான் கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜில் சேர்த்துருக்கேன். இதிலே வந்து 1 or 2 potatoes கொஞ்சம் பெருசாக இருக்கும் இருக்கிற மற்றதெல்லாம் விட. அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு லைட்டான ஒரு ஸ்லிட் கொடுத்துக்கோங்க. அதுக்கு easy ஆக அதை ஈவனாக வேகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணால். இப்போவே பாருங்கள், அந்த தோலில் சுருக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வேக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம நார்மலாக பொட்டேட்டோஸ் செஞ்சு எப்போவுமே கொடுத்துருப்போம். பொட்டேட்டோஸ்னாலே பிடிக்கும் எல்லாருக்கும். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா ஒரு வித்தியாசமாக இருக்கும். இன்னும் அந்த ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்கிறதுனால எல்லாருக்கும் பிடிக்கும். அது இடையிடையே கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா சைடும் வெந்து வரும். அது இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பொட்டேட்டோஸ் ஃபுல்லாக வெந்துருச்சு. அதை எடுத்து தனியாக ஒரு வெசலில், ஒரு டீப்பான வெசலில் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அப்போ தான் அதை லைட்டாக ஒரு க்ரஷ் கொடுத்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த குத்துக்கல் இருக்கும் இல்லையா, அதை வச்சு, இல்லைன்னா எதை உங்களுக்கு எது யூஸாக இருக்கும் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி வச்சு லைட்டாக ஒரு ஹிட்டு கொடுத்துக்கோங்க. அது இந்த மாதிரி பண்ணி எல்லா பீஸையும் லைட்டாக பண்ணிடுங்க. பாருங்கள், இதுவே இப்போ நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஜஸ்ட்டு ஒரு தாளிப்பு மட்டும் போட்டு மசாலா போட்டு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. இப்போ அதெல்லாம் இடித்து வச்சாச்சு. இதோட வந்து நீங்கள் மஞ்சள் தூள் ஒரு கொஞ்சம் 1/8 டீஸ்பூன் அளவெல்லாம் கொடுத்துருக்கேன். அப்புறம் மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன், அப்புறம் வந்து இது சோம்புத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம், அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டு உப்பும் போட்டுக்கோங்க. உப்பு நான் இதோட ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஃப்ரையிங் பேனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. அது வெடித்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதோட கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்து அது கொஞ்சம் நேரம் சாட்டே பண்ணணும். இதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டு வச்சுருந்த அந்த பொட்டேட்டோஸ் எல்லாம் எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதுதான். இதே வந்து ஒரு இந்த மசாலாலாம் அந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரணும் அந்த பொட்டேட்டோஸோடு சேர்ந்து. அதுக்காண்டி தான் ஒரு லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் ஒரு 2 to 3 minutes நீங்கள் மிக்ஸ் பண்ணினா போதும். அது இந்த மசாலாவோட ஸ்மெல் போகிறதுக்காண்டி தான் அந்த ஆயிலில் ஃப்ரை ஆகுனா அது நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் அரிசி மாவு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு நல்லா அந்த அரிசி மாவு சேர்த்தது எதுக்குன்னா கொஞ்சம் ஒரு கிறிஸ்பினஸ் வரும் அந்த பொட்டேட்டோஸ்க்கு. அது நல்லா வந்து அதுவும் கொஞ்சம் நேரப்பட லோ ஃப்ளேமில் வறுத்தா தான் அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும். ஸோ அதை ஒரு மேக்ஸிமம் 2-3 மினிட்ஸ் போட்டு நல்லா சாட்டே பண்ணாலே போதும் தான் அது. இது வந்து நீங்கள் சாம்பார் சாதம் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை கூட செக் பண்ணி பாருங்கள், அதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் தயிர், கர்ட் ரைஸ், இல்லை மற்ற எந்த நான்வெஜ் கிரேவிஸாக இருந்தால் கூட, நான்வெஜ்ஜு, இப்போ ஃபிஷ் கிரேவி, இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போது நம்மளோட baby potato fry tasty யாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.